குவிஸ் கொஸ்டின்ஸை பார்க்க போறோம். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கான முதல் கேள்வி என்னன்றதை பார்த்தலாம். உலக உத்தமர் என்று போற்றப்பட்டவர் யார்? உலக உத்தமர் என்று அன்புடன் போற்றப்பட்டவர் யார்? இந்த கேள்விக்கான ஆப்ஷன்ஸ் என்னன்றதை பார்த்தலாம். கேள்விக்கான ஆப்ஷன்ஸ்: ஆப்ஷன் ஏ மகாத்மா காந்தியடிகள், option B Kamarajar, option C Tamilannal, option D Jawaharlal Nehru. கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். உலக உத்தமர் என்று பாராட்டப்பட்டவர் யார்? இந்த கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ மகாத்மா காந்தியடிகள். அடுத்த கேள்வி, இன்னைக்கான இரண்டாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். இரண்டாவது கேள்வி, கீழ்கண்டவற்றில் எது பொருந்தாத இணை? கீழ்கண்டவற்றில் எது பொருந்தாத இணை? ஆப்ஷன் ஏ ஆக்ரா கோட்டை அக்பர், ஆப்ஷன் பி குதுப்மினார் குத்புதீன் ஐபக், ஆப்ஷன் சி திண்டுக்கல் கோட்டை திப்பு சுல்தான், ஆப்ஷன் டி செங்கோட்டை அக்பர். கீழ்கண்டவற்றில் எது பொருந்தாத இணை? கேள்விக்கான சரியான பதில், இந்த கேள்விக்கான சரியான பதில் செங்கோட்டை அக்பர். அடுத்த கேள்வி, இன்னைக்கான மூன்றாவது கேள்வி என்னன்றதை பார்த்தலாம். இதிகாசம் என்று போற்றப்படும் நூல் எது? இதிகாசம் என்று போற்றப்படும் நூல் எது? Option A Thiruvilaiyadal Puranam, option B Sundara Puranam, option C Periya Puranam, கடைசி ஆப்ஷன் ஆப்ஷன் டி மகாபாரதம். இதிகாசம் என்று போற்றப்படும் நூல் எது? இந்த கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் டி மகாபாரதம். அடுத்த கேள்வி, இன்னைக்கான நான்காவது கேள்வி.
ஹர்ஷர் எந்த மதத்தை பின்பற்றினார்? ஹர்ஷர் எந்த மதத்தை பின்பற்றினார்? ஆப்ஷன் ஏ சீக்கிய மதம், ஆப்ஷன் பி புத்த மதம், ஆப்ஷன் சி சைன மதம், ஆப்ஷன் டி இஸ்லாமிய மதம். ஹர்ஷர் எந்த மதத்தை பின்பற்றினார்? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் பி புத்த மதம். அடுத்த கேள்வி, இன்னைக்கான ஐந்தாவது கேள்வி. தமிழ்நாட்டில் மிக நீளமான ஆறு எது? தமிழ்நாட்டில் மிக நீளமான ஆறு எது? Option A Pennar, option B Kaveri, option C Vaigai, கடைசி ஆப்ஷன் ஆப்ஷன் டி பாலாறு. தமிழ்நாட்டின் மிக நீளமான ஆறு எது? கேள்விக்கான சரியான பதில் காவேரி. அடுத்த கேள்வி, இன்னைக்கான ஆறாவது கேள்வி. ஜாலியன் வாலாபா படுகொலை நடந்த ஆண்டு எது? ஜாலியன் வாலாபா படுகொலை நடந்த ஆண்டு எது? Option A 1939, option B 1929, option C 1919, option D 1909. கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். ஜாலியன் வாலாபா படுகொலை நடந்த ஆண்டு எது? கேள்விக்கான சரியான பதில் 1919. அடுத்த கேள்வி, இன்னைக்கான கடைசி கேள்வி. காடா என்ற அமைப்பு எப்போது துவங்கப்பட்டது? காடா என்ற அமைப்பு எப்போது துவங்கப்பட்டது? ஆப்ஷன் ஏ 1949, ஆப்ஷன் பி 1950, option C 1947, option D 1951. காடா என்ற அமைப்பு எப்போது துவங்கப்பட்டது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் சி 1947.